ஏய் கைஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Reechaவில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அந்த Reechaவினுடைய உணவு திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இந்தியா இன்றைக்கு தான் இறுதி நாள். அதை நாங்கள் இன்றைக்கு உங்கள் எல்லாருக்கும் ஃபுல் வீடியோவாக காட்ட போகிறோம். பாருங்க, ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு ஒரு பெரிய ஒரு வணக்கத்தை போட்டுக்கிட்டே இருக்கு. ஓகே,
ஒரு மாதிரி Reechaக்கு வந்து சேர்ந்தா என்னடாப்பான்னு பார்த்தா ஒரு லைனில் இருக்கிற எங்களோட சனம் வந்து பத்து லைனில் நிற்கிது. அப்போ எப்படித்தான் நாங்கள் உள்ளே போகிறது பாருங்களேன். சரி அப்படியேன்னு சொல்லி போட்டு ஒரு மாதிரி இடித்து விழுந்து எல்லாரும் ஒரு மாதிரி போயிட்டா அங்கே பார்த்தா ஒரு சின்ன லைனில் கொண்டே விட்டுட்டான். அந்த பத்து பேரும் ஒரு லைனுக்குள்ளே போகிறதுக்கு இடையில எங்களுக்கு அரை மனத்தியெல்லாம் ஆயிட்டப்பா. என்னத்தை சொல்கிறதுன்னு. சரி பரவாயில்லைன்னு பார்த்தா அப்படியே எங்களை கூட்டிக் கொண்டு போனாங்களப்பா. கூட்டிக் கொண்டு போய் ஒரு கையில் ஒரு பேண்ட் ஒன்றை கட்டி விட்டாங்க. Reechaக்குள்ளே வர்றதுக்காண்டி ஒரு பேண்ட் ஒன்றை கட்டி விட்டாங்க. சரி என்று நாங்களும் உள்ளே போனால் அங்கே பார்த்தா ஒரே கூத்து.
சரி என்று போட்டு அந்த மானாட மயிலாட்டத்தை பார்த்துட்டு அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் சரி நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம்னு போட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயினோம். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயினா அங்கே லைன். அந்த கேப்புக்குள்ள நம்மட புலி மாமாவை பிடிச்ச ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து சுற்றி போட்டு அவரை சுழட்டி விட்டுட்டு தான் வந்தேன். சரி அப்படியே என்ன செஞ்சோம், ஒரு சின்ன தட்டு பேப்பர் தட்டு ஒன்று எடுத்துக்கொண்டு பார்த்தா அங்கே சாப்பிட்ற சாப்பாடை பார்த்தா எங்களால் இயலாத போலக்கென. இப்போ நாங்கள் பணியாரம் என்ன, மோதகம் என்ன, கொழுக்கட்டை என்னன்றெல்லாம் ஒரு லைனில் கிடக்கப்பா. இதை சாப்பிட்டு அப்படி நாங்கள் மிச்சத்தை சாப்பிட்றது? உள்ளுக்கு வர பீஸா இருக்குன்றாங்க, கொத்தன் இருக்கிறாங்க, எங்களால் முடியாது. சரி இருந்தாலும் பரவாயில்லைன்னு போட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு ரெண்டு மோதகமும் ஒரு பனங்காய் பணியாரமும் ஒரு கொழுக்கட்டையும் ஒரு லட்டும் எடுத்து எடுத்த சாப்பாட்டை கையில் கொண்டு அப்படியே நான் என்ன செஞ்சேன், சாப்பிட்டுக்கணுமோ என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு ஒன்று போட்டிருந்தேன். சரி அதையில் ஒரு ரெண்டு ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட்டு அப்படியே போனோம். என்ன உள்ளுக்கு தட்டோடு தான் போனாங்க. என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு போனால் பார்க்குறவங்களெல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்து சாப்பிட தானே வந்தோம். என்ன அட எடுத்த சாப்பாடு முடிகிறதுக்குள்ள பார்த்தா அடுத்த சாப்பாடுற இடம் வந்துட்டடாப்பா. இது எங்கடாப்பா சாப்பிட்றது, எங்களால் முடியாது. சும்மா நின்று நாங்கள் ரெண்டு வீடியோ எடுத்து போட்டு போனதுதான் மிச்சம். என்ன எங்களால் முடியாதப்பா. பீஸான்றாங்க, கொத்தன்றாங்க, முடியாது சாமி முடியாது. சரி என்று போட்டு அங்கால வந்தால் இவன் எனக்கு பிடிச்ச பிஎம்டபிள்யூ வீடியோ எடுத்து வச்சுக்கானே பாருங்கள். கார்காரரை பார்த்தாருன்னா நம்மளை கொண்டுருவார் போல இருக்க. அண்ணாச்சி நம்மளை மன்னிச்சுட்டு அண்ணாச்சி, நம்ம தெரியாமல் வீடியோ எடுத்துட்டோம் அண்ணாச்சி. சரிடாப்பா அந்த இடத்த பார்த்து ஓடிடுவோம்னு போட்டு பார்த்தா அங்கால பார்த்தா சைனீஸ் ரெஸ்டாரண்டாப்பா. அதுக்குள்ளே பார்த்தாலும் நம்ம சனம் ஃபுல்லாக தான் நிற்கிது. என்னடாப்பா சைனீஸ் சாப்பாடு நமக்கு நமக்கு தான் புழுவையும் பூச்சியும் பார்த்தா செட் ஆகாதேன்னு பார்த்தா அங்கே வேறு சாப்பாடு இருந்தது. ஆனால் நாங்கள் உள்ளே போகல, பரவாயில்லை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு அங்கால போகிறோம்னு போட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தா அப்போ தான் நம்மட கதையோட நாயகன் இருக்காரு நம்மட மிஸ்டர் பாஸ்கரன் அண்ணனோட வேலையை பார்த்தா நம்ம மெரசல் ஆகிட்டு போயிட்டோமப்பா. அப்படி செஞ்சு வச்சுக்காரு. தமிழோ தமிழை வந்து அவ்வளோக்கு வளர்த்துருக்காரு. ஏன்னா அப்படி செஞ்சு வச்சுக்காரு, சொல்லவே வார்த்தை இல்லையேன. அவ்வளவும் தமிழால் தமிழை வளர்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு தான் சொல்லணும்.
சரி என்று போட்டு அங்கால நடந்து பார்த்தா நம்மட மண்புழு மாமா. அட சின்ன வயசுல படித்ததே என்று பார்த்தா மண்புழு உரம் கூட விற்பனை செய்கிறாராம். பாருங்களேன், என்னத்த சொல்ல, எப்படி எல்லாம் நம்ம ஆள் வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். முடியுமா? சரிடா இப்போ ஒரு படிக்கட்டி வாட்டுதே கால் உழையுதுன்னு உட்காரோம்னு பார்த்தா அங்கே கூட நம்ம ஆள் விடையில என்ன ரீச்சா மகிழ்ச்சியின் உச்சம் கொண்டு பார்த்தா திருப்பி மகிழ்ச்சியின் உச்சம் கொண்டு வாசிச்சு போட்டு உட்கார மரம் பெருமா திருப்பியும் நம்ம நடந்ததாம்மா. சரி என்று பார்த்தா நம்மட பனையை வந்து அழகா வந்து நம்ம செஞ்சு வச்சுக்காரு என்ன. சரி நாலு பேர் உட்கார்ந்துருந்து என்னடா செய்யணும்னு பார்த்தா அவங்க பாண்டி விளையாடிட்டு இருக்காங்களாப்பா. சின்ன வயசுல பார்த்ததெல்லாம் ஞாபகமா இருக்கு. சரி என்று போட்டால் நம்மட பசங்களுக்கு வந்து லவ் சிம்பிள் எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காராப்பா. நம்ம பிள்ளைங்க எல்லாம் போய் நல்லா போட்டோ எடுங்கடாப்பா.
எங்கடா தொங்கு பாலங்க
சரியண்டு அப்படியே போனால் நம்மளால நம்மட செக்காட்டுறதை வந்து செஞ்சு வச்சுக்காரு. அளவா வந்து தத்ரூபமாக கிரியேட் பண்ணியிருக்காரு என்ன, வேற லெவலில் செஞ்சிருக்காரு. மாடு ஒருத்தர் மாடை ஒருத்தர் கலைச்சிக்கிட்டு செக்கை ஆட்டிட்டு போறாரு, அப்படி செஞ்சு வச்சுக்காரு. சரி என்று போட்டு ரீச்சாவுக்கு போனால் ரொம்ப நாளாக ரிச்சா ஓடணும்னு சொல்லி போட்டு போனால் கடைசியாக ரீச்சாவில் போய் ரிச்சா ஓட வேண்டிய வந்துச்சப்பா. சரி அந்த வாய்ப்புக்கு நன்றி அண்ணனே, நன்றி. சரி அப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு பார்த்துட்டு இறங்கினா பார்த்தா அங்கே பார்த்தா திருப்பி மறுபடியும் குதிரை ரேசாமடாப்பா. என்னடா செய்ய, நம்மளால முடியாதப்பா, குதிரை சவாரி எவ்வளோமாப்பா என்று போட்டு அங்கால போனால் எங்கட சொக்கொண்டேன்ற கடை இங்கேயும் இருக்காப்பா. சரி கைலாச பிள்ளையாருக்கு பின்னுக்கு தான் இருக்கான்னு பார்த்தா இங்கேயும் சொக்கொண்டேன்ற தேநீர் கடையை உருவாக்கி விட்டாரப்பா. நம்மளால முடியலை சாமி. அந்த காலத்தில் பத்து ரூபா காசுக்கு நம்ம காசு இல்லாத நேரத்தில் போய் அந்த ஆள்கிட்ட சாப்பிட்டது இன்றையும் மறக்க இல்லாத ஏன்னா இன்றைக்கும் அதே விலையிலான அந்த மனுஷன் வித்துக்கிட்டு இருக்கப்பா. அப்போ பிரான்ஸுக்கு தான் போனோம். ஆனால் ஏர்போர்ட்லாம் இறங்கினாங்க, ஈபிள் டவரை பார்க்கலன்னு பார்த்தா நம்மால் இங்கேயும் அதை செஞ்சு வச்சு சரி ஒன்று அப்படி இங்கே வந்தால் அமெரிக்காவை கூட விடையில இந்த ஆள் அவ்வளவுக்கு செஞ்சு வச்சுக்காரப்பா. ச முடியலை சாமி, அவ்வளவுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்னாச்சு. சரி என்று பார்த்தா நம்மளோட பசங்களுக்காக தாஜ்மஹால் போட்டு சிம்பிளாக ஒரு தாஜ்மஹாலை ஒரு காட்டை காட்டி போட்டு இங்கால வந்தால் நம்மளோட சின்னாக்களுக்கெல்லாம் வச்சுக்காரு வேற லெவல். சரியென்று போட்டு துபாய்க்கு தான் போனோம். துபாயில் இறங்கி புர்ஜ் கலீஃபாவை பார்க்கலன்னு பார்த்தா அங்கேயும் நம்மளால் செஞ்சு வச்சுக்காரு. சரியென்று போட்டு அதில் போய் நின்று ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு போட்டு அதுலேயும் ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து ஒரு வீடியோவை பிடிச்சிட்டு இங்கால வந்தா சொல்லவா வேணும் பா, என்னத்த சொல்ல, அப்படி செஞ்சு வச்சுக்கார.
ஆ தலை பிடிச்ச ஒன்றா தான் ஒரு ஒரு தலையை காட்டி கொண்டு டக்குன்னு அப்படி.
சரிடாப்பா ரொம்ப நேரம் நடந்துட்டோம்னு சொல்லி சரி ஏதாச்சும் போய் சாப்பிடுவோம்னுட்டு போவோம்னு பார்த்தா அந்த என்ட்ரன்ஸில் ஒரு லைட்டு போட்டு செஞ்சுருந்தாருப்பா, வேறு லெவலில் செஞ்சுருக்காருப்பா. அதுலேயே நிற்கணும் போல இருந்துச்சு. என்ன செய்யறது, நேரம் போகுது, நம்மளும் சாப்பிட்டு நேர காலத்துக்கு வீட்டை போகணுமே என்று போட்டு போனதுதான்ப்பா. போயிட்டு அதில் ரெண்டு அழகான ஒரு ஃபோட்டோவையும் எடுத்து ஒரு சூ சூட்டையும் போட்டுட்டு பார்த்தா நம்மளோட தலைவர் இருக்கார், என்னுடைய கதாநாயகன் இருக்கார் தானே, அவர் வந்தார். அவரோட கூட ஒரு செல்ஃபியை எடுத்து போட்டு அப்படியே உள்ளே போனால் அங்கே ஒருத்தர் நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒருத்தர் நமக்கு அழகா ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு விட்டார். அப்படி ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு உள்ளே போனால் என்னடான்னு பார்த்தா ஒரே கொண்டாட்டம். அப்படியே நிற்கிற ரெண்டு நிற்கிற எல்லாருக்கும் ரெண்டு தலையை ஆட்டி போட்டு அப்படியே என்ன செஞ்சோம்னு சொன்னால் நம்ம முன்னுக்கு போய் பார்த்தா அங்கே ஒரு கூழ், ஒடியல் கூழ் இருந்துச்சு. அட அதை குடிப்போம்னு பார்த்தா நமக்கு வயிறு ஈடு கொடுக்காதேன்னு போட்டு சரி பரவாயில்லைன்ட்டு அப்படி என்ன செஞ்சு அங்கால போனோம். அங்கால போனால் அங்கே புட்டு, ரவை புட்டு, அந்த புட்டு, இந்த புட்டு, இடியாப்பம், அது இதான்னு சொல்லி ஒரு தொகையை நம்மளால் சமைச்சு வச்சு எப்படிப்பா நம்ம சாப்பிட்றது. அது வேற பத்தாததுக்கு நண்டு கறி, இறால் கறி, மீன் கறி, கனவா கறின்னு ஒரு தொகையை வச்சுக்காரு. சரி லைன்லேயே அப்படி இருக்கட்டும்னு சொல்லி போட்டு நாங்கள் இங்கால கொஞ்சம் தள்ளி பார்த்தா சரி நம்மட நாட்டு கலைஞர்களோட பாட்டு போய்கிட்டு இருந்து அதை வேற நம்ம ரசிச்சுட்டு இருந்தா சரி பரவாயில்ல பசி வேற நமக்கு எடுத்துட்டு இருக்கே இருக்கேன்னு பார்த்துட்டு அந்த பக்கம் திரும்பினா அப்போ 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 என்ன அடி. சரி காணண்டா சாமியண்டு போட்டு நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு போட்டு நல்லா ருசியாக ஒரு கொத்து போட்டுருக்காங்கன்னு சொன்னாங்கன்னு அதில் போய் லைனில் நின்ட்டா அதில் நமக்கு கிடைச்சது என்னமோ பார்க்குற உங்களுக்கே பார்க்க தெரியும், ஒரு கை வேற கிடைச்சிருக்காது. சரி பரவாயில்லைன்னு அதை வாங்கி நம்ம ரெண்டு பேரும் ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு போனால் நமக்கு தான் டேஸ்ட் அடங்கலைன்னு. சரி மட்ட பக்கம் போனால் அங்கால
என்று சொல்லி சித்ரா தான். ஆனா இந்த பாட்டை பாடுறது வந்து சொல்லதான் இருந்தாலும் மிக குறுகிய காலத்திலேயே பறந்தே போயிட்டா. கோயில் பாட்டு வந்தது என்ன இளமாறை அழகிய பாடலோடு எப்பொழுது ஜெனி அவர்கள் இதோ.
உங்களோடு இணைகிறது.
அப்படி அக்காட குரல்ல ஒரு பாட்டை கேட்டுட்டு போனால் இங்கால பார்த்தா நம்மோட பசங்க கில்லியை விடவே இல்லை, நம்ம விஜய் சாரை வச்சு செஞ்சிட்டாங்கப்பா.
அர்ஜுனர் வில்லு அரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு, இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது.
அட அந்த பாட்டை ரசிச்சுட்டு இருந்தா நம்மட நாட்டு கலைஞர் இருக்காங்களாப்பா மானாட மயிலாட, அதை விட வேற லெவலில் செஞ்சிட்டாங்கப்பா. அட அப்படியே அதை பார்த்துட்டு எர்ரா வண்டியை ராமலிங்கம் நேரம் போயிட்டு நம்ம வீட்டை வந்து சேர்ந்துட்டப்பா. ஓகே நண்பர்களா.